தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம் and welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நீங்கள் நிறைய பேர் என்கிட்ட ஆர்வமாக கேட்டிருந்தீங்க எங்கள் வீட்டு கார்டன் டூரை காட்டுங்க அப்படின்னு. கண்டிப்பாக இன்றைக்கி சண்டே அதுவுமா எங்கள் வீட்டு கார்டனை தான் உங்களுக்காக ஒரு அழகான வீடியோ எடுத்திருக்கிறேன். வாங்க எங்கூட சேர்ந்து எங்கள் வீட்டு தோட்டம் எப்படி இருக்குன்னு சுற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஜன்னலில் பார்த்தீங்கன்னா குட்டியாக ஒரு பக்கெட்டில் மணி பிளான்ட் வச்சுருக்கிறேன். அது பெருசாக இன்னும் வளரலை, வளர்ந்ததும் கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிரவுண்டில் கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து சாப்பிட்ட 2 கிளிமூக்கு மாங்காய், அதை வந்து சாப்பிட்டுட்டு கொட்டை வேண்டான்னு தூர போட்டிருந்தோம். அதுலேருந்தே ஒரே இடத்துலையே 2 செடி வளர ஆரம்பிச்சிருக்கு. அதுவும் பெருசாக வளர்ந்த உடனே கண்டிப்பாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து ஓமச்செடி. இது வந்து எதில் இருக்குன்னா கேட்டுக்கு பக்கத்துலேயே இருக்குது. ஓமச்செடி யார் வீட்டில் வச்சாலுமே அது வந்து அது பெருசாக தான் வளர்ந்துட்டே இருக்கும், அதாவது படர்ந்துக்கிட்டே இருக்கும். சின்னதாகவே ஒரு இடத்துல நிலையாக இருக்காது. என்ன ஒன்று, சின்ன குழந்தைங்க வீட்டில் இருந்தாங்கன்னா இருமல் அப்புறம் நல்லா சளி பிடிச்சிருந்தா இந்த இலையை உரசி கொடுப்பாங்க. ரொம்பவே நல்லது இந்த இலை மருந்துக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது ஒரு அழகான துளசி செடி. இதுவும் கேட்டை ஓப்பன் பண்ண உடனே அந்த துளசியோட அந்த ஸ்மெல் வந்து நல்லாயிருக்கும். வாசல் பக்கத்திலே வச்சுருக்குறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதவளந்தான் வலது பக்கத்தில் இருக்குது கிரவுண்டில். அதுக்கப்புறம் கேட்டுக்கு அந்த பக்கத்தில் என்னெல்லாம் வச்சுருக்கோம் அப்படின்னா ஒரு பெரிய கருவேப்பிலை மரம்தான். இப்போ வந்து கொஞ்சம் வெயில் காலம்னு சொல்ல முடியலை, மழை காலம்னு சொல்ல முடியல, வெயிலும் மழையும் சேர்ந்து சேர்ந்தே இருக்குது. அதனால் வீடியோ எடுக்கும்போது கொஞ்சம் இருட்டாகவும் ஆகிருது, அப்புறம் வெயில் வந்தோடனே வெளிச்சமாகவும் இருக்குது. அப்புறம் கருவேப்பிலை மரத்துக்கு கீழே ஒரு வெள்ளை கலரில் பூ தெரியுது. இது வந்து என்ன மரம் அப்படின்னு எனக்கு தெரியலை, முன்னாடி வச்சு எங்கள் வீட்டில் இருக்குது. ஆனால் இந்த பூ வந்து கண்ணுக்கு ஊற்றுனா கண் வலி சரியாகும் அப்படின்னு ஒரு பாட்டி சொன்னாங்க. அது என்னன்னு எனக்கு தெரியலை. அதுக்கப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா ஒரு கத்தாழை நிற்கிது. அதுக்கப்புறம் ஒரு மாங்காய் மரம் நிற்குது, மாமரம். இது வந்து கிளிமூக்கு மாமரம் தான். இதுவும் ரொம்ப வருஷமாக நிற்கிது, இன்னும் பெருசாக ஆகலை, காயும் போட ஆரம்பிக்கலை, அப்படியே நிற்குது. அதுக்கப்புறம் இந்த மாமரத்துக்கு பக்கத்தில் தான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச இந்த மாதுளை நிற்குது. மாதுளையை பார்த்தீங்கனாலே தெரியும், குட்டியாக தான் நிற்கிது. இது வந்து எப்படி சொல்கிறது, நம்மளோட சுண்டு விரல் அளவுக்கு தான் நான் வாங்கி வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் இது இவ்வளோக்கு வளர்ந்துருக்கு 2 வருஷத்தில். பெருசாலாம் வளரலை, ஆனால் நிறைய காய் போட்டிருக்குது. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் மழை பெய்கிறதுனால இதில் வந்து கொஞ்சம் நிறைய காய் போட ஆரம்பிச்சிருக்கு. அப்புறம் இது வந்து இப்போ தான் வளர ஆரம்பிச்சிருக்கு ஒரு பிச்சு செடி.
அதுக்கப்புறம் இங்கே பார்த்திங்கன்னா இது வந்து சீத்தா மரம், 2 சீத்தா மரம் வச்சுருக்குறோம். வீட்டுக்கு பின்னாடி இன்னும் 2 பெருசாக இருக்குது, அதில் நிறைய பழம் போடும். அதுக்கப்புறம் இங்கே பார்த்திங்கன்னா ஒரு தென்னை மரம் இருக்குது. நல்லா காற்றடிக்க ஆரம்பிச்சிடுச்சு, வெயிலும் வந்து வர ஆரம்பிச்சிட்டு. இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போதே பைப்பில் தண்ணி விட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ தண்ணியை பாய்க்க ஆரம்பிச்சிட்டேன். கொஞ்ச நேரம் தண்ணி பாய்ச்சிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணேன். மரம் செடிக்கெல்லாம் இந்த மாதிரி தண்ணி ஊற்றுனா தான் அந்த மரங்களும் செடிகளும் பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்கும். அதுக்கப்புறமா ஒரு டைம் இப்போ வந்து வெயில் வர ஆரம்பிச்சிட்டு, அதனால் இப்போ வீடியோ பார்த்திங்கன்னா ரொம்ப கொஞ்சம் கிளியராக தெரியும். நீங்களும் வீட்டில் வந்து கொஞ்சம் இடம் இருந்தாலும் குட்டி குட்டி தொட்டிலையோ இல்லைன்னா கொஞ்சமாக மண்லேயோ ஏதாவது ஒரு செடி வளர்க்க ஆரம்பிங்க. உங்களுக்கு செடி வளர்க்குறதுல இன்ட்ரெஸ்ட் அதிகமாக வந்துடும். எனக்கும் வந்து இந்த பூச்செடியெல்லாம் வளர்க்குறத விட இந்த பழங்கள் தரக்கூடிய அந்த மரங்கள் வைக்கிறதுல ரொம்ப ஆர்வம் உண்டு. கண்டிப்பாக இன்னும் நிறைய கொய்யா மரம், அப்புறம் சப்போட்டா மரம்லாம் இனி தான் வாங்கி வைக்கணும். அப்புறம் இது பார்த்திங்கன்னா பப்பாளி, இதுவும் சின்னதாக தான் இருந்துச்சு, இப்போ ஓரளவுக்கு வளர ஆரம்பிச்சிட்டு. அதுக்கு உடையில் என்ன நிற்குதுன்னா கருவேப்பிலை. எங்கள் வீட்டில் கால் வைக்கிற இடமெல்லாம் கருவேப்பிலை தான். இங்கே ஒன்று நிற்கிது. அப்புறம் வீட்டுக்கு பின்னாடி 2 கருவேப்பிலை மரம் ரொம்ப பெருசாக நிற்குது. ஏன்னா எங்கள் வீட்டு கிரவுண்ட் வந்து ஃபுல்லாக செம்மண் அப்படிங்கிறதுனால எந்த செடியுமே டக்குன்னு ஈஸியாக வளர ஆரம்பிக்குது. அப்புறம் இது பார்த்திங்கன்னா ஒரு பெரிய பிச்சு செடி தான். இதில் வந்து பூ பறித்து சாமிக்கு போடுவோம். ஆனால் ரொம்ப பூ பூக்காது, ஏன்னா இப்போ வந்து சீசன் இல்லைன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பிச்சு செடிக்கு பக்கத்துலேயே குண்டு மல்லி செடி நிற்குது. இப்போது மழை டைம் அப்படிங்கிறதுனால ஓரளவுக்கு நல்லா பூக்க ஆரம்பிச்சிருக்கு. வீடியோவில் நீங்கள் பார்த்தாலே தெரியும். எந்த மரத்துக்கும் எந்த செடிக்குமே நாங்கள் எந்த ஒரு செயற்கை உரமும் போட மாட்டோம். தண்ணி பைப்பில் வந்தால் மட்டும்தான் பாய்ப்போம். நல்லா தண்ணி விட்டாலே செடி வந்து இன்னும் நல்லா வளர ஆரம்பிக்கும். அதுக்காக சில பேர் வந்து நிறைய உரங்கள்லாம் ஆன்லைனில் ஆர்டர் போட்டு வாங்குவீங்க. அப்படியெல்லாம் செய்யாதீங்க. நம்ம நல்லா தண்ணி கொடுத்தாலே மரம் வந்து நல்லா வளர்ந்து நமக்கு நல்ல காய் பழங்கள்லாம் தரும். அதுக்கப்புறம் ஃபுல்லாக நீங்கள் பாருங்கள், ஃபுல்லாக கருவேப்பிலை செடி தான். எங்கே பார்த்தாலும் கருவேப்பிலை மரம் தான். இதுதான் நான் சொன்னது வீட்டுக்கு பின் சைடு. பாருங்கள், நீங்களே பார்த்தீங்கன்னா தெரியும், பெரிய கருவேப்பிலை மரம். இங்கே வளர்ந்தது மட்டும் இல்லாமல் பக்கத்து வீட்டில் போய் அது முடிவே ஆகுது. அப்புறம் இது வந்து ஒரு பெரிய சீத்தா மரம். இதில் வந்து நிறைய பழங்கள் போட்டு நாங்கள் நிறைய சாப்பிட்ருக்கோம். பழம் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
அப்புறம் வந்து அந்த ஸ்மெல்லுக்காகவே அணில் வவ்வால்லாம் வந்து பாதி இதை கடிச்சிட்டு போயிடும். நம்மளே மாதிரி தான் அதுங்களுக்கும் பசிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான்லாம் அப்படி விட்டுருவேன். எனக்கு எட்டுற தூரத்தில் இருந்தால் மட்டும்தான் அதை பறித்து நாங்கள் சாப்பிடுவோம். அப்புறம் இந்த பக்கம் இதுவும் சீத்தா மரம் தான். பின்னாடி 2 மரம் நிற்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய எலுமிச்சை மரம் தான் சீத்தா மரத்துக்கு பக்கத்தில் நிற்குது. அது எவ்வளோ பெருசுன்னெலாம் சொல்ல முடியாது. எங்கள் வீட்டில் பாதி இடத்துல அதுதான் அடைச்சிருந்த மாதிரி இருக்கும். நீங்களே பாருங்கள், ரொம்ப பெரிய எலுமிச்சை மரம் தான். நிறைய காய்கள் போடும். நிறைய பேர் வந்து காசுக்கு வந்து வாங்கிட்டு போவாங்க. சீசன் டைம்லாம் நல்லா காய்க்கும், நல்லா பெருசாகவும் இருக்கும். இதுக்கும் நாங்கள் எந்த உரமுமே வைக்க மாட்டோம். இன்னொன்று, காலையிலே வந்து எலும்பி ஒரு பாசிட்டிவ் வைப் வேணும் அப்படின்னா இந்த மாதிரி வீட்டில் வந்து மரம் செடி வச்சுருந்தீங்க அப்படின்னா அது பக்கத்தில் போய் கொஞ்ச நேரம் நம்ம ஒரு சேர் போட்டுட்டு இருந்தாலே போதும், மனசில் இருக்கக்கூடிய பாரம் வந்து ஓரளவு குறைஞ்ச மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் போய் கூட நம்ம நம்ம வேலையை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அப்புறம் இது பார்த்திங்கன்னா ஒரு தென்னை மரம் தான் இருக்குது. தென்னை மரத்துக்கு அந்த பக்கம் பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு எலுமிச்சை மரம், அது குட்டியாக வளர ஆரம்பிச்சிருக்கு. அதுலேயும் காய்கள் போடும், ஒரு 10 காய் 15 காய் போட ஆரம்பிச்சிருக்கு. இதிலிருந்து நல்ல ஒரு வாசனை வரும் எலுமிச்சை மரத்துலேருந்து. நான் வெயில் டைமில், அதாவது மே மாதம் அப்படிலாம் நல்ல வெயில் அடிக்கிற நேரத்தில் நல்ல ஜூஸ், அப்புறம் வீட்டில் 10 நாளையில் ஒரு நாள் லெமன் ரைஸ் கிண்டுறதுக்கெலாம் கடையில் போய் வந்து பழம் வாங்காண்டாம். எங்கள் வீட்டு மரமே எனக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். இவ்வளோ தான் எங்கள் வீட்டு கார்டன் டூர். உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் போட்டுக்கோங்க. இன்னும் என்னென்ன செடிலாம் வீட்டில் வைக்கலாம் அப்படிங்கிறத உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் வந்து ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான விலாகில் சந்திக்கிறேன். Thank you.